ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவை உறுப்பு நாடுகளுக்கு நாங்கள் சொல்லுகிற செய்தி சரியான முறையிலே நாங்கள் தெரிவிப்போம். அது ஒரு கடிதம் மூலமாகவோ வேறு எந்த விதமாகவோ நாங்கள் உரிய நேரத்திலே அதனை செய்வோம் என்ற முடிவை எடுத்திருக்கிறோம். இது சம்பந்தமாக ஏற்கனவே எங்களுடைய அரசியல் குழுவும் அரசியல் தீர்வு சம்பந்தமான 7 பேர் கொண்ட குழுவும் பாராளுமன்ற உறுப்பினர்களும் சேர்ந்து சென்ற சனிக்கிழமை நாங்கள் யாழ்ப்பாணத்தில் கூடி இந்த கடிதத்தில் நாங்கள் கையொப்பமிடுவதில்லை என்ற தீர்மானத்தை எடுத்துக்கிறோம். நாங்கள் வைத்த கூட்டத்தில் இது சம்பந்தமாகவும் பேசப்பட்டது. அதுக்கான காரணங்களை அன்றைக்கே நான் வெளிப்படுத்தி இருந்தேன். அந்த கடிதத்தில் உள்ளடக்கத்தை பற்றின விஷயம் அல்ல, அது செய்யப்பட்ட முறைமை, எதற்காக அது செய்யப்படுகிறது என்கின்ற பல விமர்சனங்கள் இருக்கின்றன. இப்பொழுது அந்த உள்ளடக்கத்தை பற்றியும் பலர் பலவிதமான விமர்சனங்களை முன்வைத்திருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் அதிலே கையொப்பமிடாத தரப்பினரெல்லாம் தங்களுடைய பெயர்களை அதிலே சேர்த்து விட்டார்கள் என்ற குற்றச்சாட்டுகளும் வந்திருக்கிறது. இலங்கை தமிழரசு கட்சியை பொறுத்தவரையில் நாங்கள் அதோடு ஈடுபடாமல் இருப்பது நல்ல விஷயம். ஆனால் அன்றைய கூட்டத்திலே தீர்மானத்தின்படியே ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவை உறுப்பு நாடுகளுக்கு நாங்கள் சொல்லுகிற செய்தி சரியான முறையிலே நாங்கள் தெரிவிப்போம். அது ஒரு கடிதம் மூலமாகவோ வேறு எந்த விதமாகவோ நாங்கள் உரிய நேரத்திலே அதனை செய்வோம் என்ற முடிவை எடுத்திருக்கிறோம். அது சம்பந்தமான கலந்துரையாடல்கள், வரைவுகள் தற்பொழுது நடைபெற்று கொண்டிருக்கின்றன. ஆகவே தமிழ் மக்களுடைய பிரதான அரசியல் பிரதிநிதி என்ற வகையிலே இலங்கை தமிழரசு கட்சி இப்படியான சிக்கல்களிலே சிக்குண்டு இருக்காமல் தெளிவாக எங்களுடைய நிலைப்பாட்டை, எங்களுடைய எதிர்பார்ப்பை நாங்கள் தெரியப்படுத்துவோம். சர்வதேச சமூகத்தில் இருந்து இங்கே வருகிற அனைவரோடும் எங்களுக்கு சந்திப்புகள் ஏற்படுத்தப்படுகிற போது தமிழ் மக்களுடைய பிரச்சனைகள் சம்பந்தமாக நாங்கள் பேசுவது வழக்கம். அதை நிச்சயமாக செய்து கொண்டே வருகிறோம். ஆஸ்திரேலியா தேசாதிபதி வருகிற போது கூட நாங்கள் அந்த விடயங்களை பேசுவோம். அதிலே தற்போது மிக முக்கியமான விடயமாக எழுந்திருக்கிற செம்மணி விவகாரத்தை நாங்கள் நிச்சயமாக அவரிடத்திலே சொல்லுவோம். ஏனென்றால் செம்மணியிலே ஒரு சிறிய இடத்திலேயே நான் 2 தடவைகள் அங்கே சென்று பார்வையிட்டிருக்கிறேன். 130க்கு கூடுதலான இப்போ 150 கிட்ட வந்திருக்கலாம். எண்பு தொகுதிகள் இருக்கின்றன. மிக ஆழமாக கூட இல்லை, நிலத்துக்கு ஒரு கொஞ்ச தூரத்திலேயே இவைகள் எல்லாம் புதைக்கப்பட்டிருக்கின்றன. அது புதைக்கப்பட்டிருக்கிற விதங்கள், ஆடைகள் இல்லாமல் புதைக்கப்பட்டிருக்கிறதுக்கான சான்றுகள் இருக்கின்றன. அப்படியான ஒரு சூழ்நிலையிலே ஏராளமானவர்கள் வழமைக்கு மாறாக அது ஒரு மாயாணமாக இருந்தாலும் கூட வழமையாக மயானத்திலே செய்யப்படுகிற புதைக்கப்படுகிறது உடல்கள் இருக்கிறது, அது வேறு. ஆனால் இது வித்தியாசமான ஒரு முறையிலே செய்யப்பட்டிருக்கிறது. அந்த பிரதேசத்திலே ஒரு குறித்த காலகட்டத்திலே நிறைய பேர் காணாமலாக்கப்பட்டிருக்கிறார்கள். அப்படியான ஒரு பின்னணியும் இருக்கிறது. ஆகவே இது ஒரு திருப்பு முனையான ஒரு விவகாரம். இலங்கை தமிழ் மக்களுக்கு எதிராக செய்யப்பட்ட இனப்படுகொலை, போர்க்குற்றங்கள் போன்ற பல விடயங்கள் சம்பந்தமான ஆதாரங்கள் தற்போது வெளிப்படுகிட்டு வருகின்றன. இதற்கு முன்னரும் பல ஆதாரங்கள் இருந்தன. ஆனால் இந்த ஆதாரங்கள் ஒரு திருப்பு முனையான ஒன்றாக இருக்கிற காரணத்தினாலே நாங்கள் சகலருக்கும் இதை குறித்து தெரியப்படுத்துவோம். சர்வதேச ஈடுபாட்டை தொடர்ச்சியாக நாங்கள் கேட்டுக்கொண்டே இருக்கிறோம்.